ஐம்பதாயிரம் ரூபா பெறுமதியான இந்த கனோவெக்ஸ் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு tv வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்டாண்ட் ஃபேன், சூப்பர்சோனிக்கின்ற ஒரு ஸ்டாண்ட் ஃபேன், சுண்டாயினுடைய ஒரு double burner gas cooker, green லைஃபினுடைய ஒரு மின் கேத்தல், இந்த போர்ட்டபிள் ஸ்பீக்கர் இவ்வளவுமே இலவசமாக கிடைக்குது.
அதாவது கண்ணாடி கிளாஸை போட்டு இதில் உள்ள போட்டு உடைச்சி தூளா தூளா மண் மண் மாதிரி தருவோம்.
ஆ ஆ ஆ ஆறு வேணுங்கண்டா இந்த சீப்பை ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும்.
இல்லத்தரசிகளுக்கு வந்து ஒரு சரியாக வரப்பிரசா வரப்பிரசாதமாக இருக்கும். எங்களுக்கு போய் கஷ்டப்பட்டு புளிய தேவையில்லை, தானாகவே புளிஞ்சு காட்டும்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. என்ன விலை இது? சின்ன பிள்ளைகள் வந்து ஓடமா இருந்து படிக்காமல் ஓடி தீரணுமா, அதில் இன்ட்ரெஸ்டாக இருந்த படிக்கணுமா?
சௌபாக்கியம் வந்து பெட் கிரைண்டர், எலக்ட்ரிக் ஐட்டங்கள், ஹோம் அந்த ஹோம் ஐட்டங்கள் வந்து சௌபாக்கியா பெஸ்ட். மற்ற பிள்ளை வந்து இருந்தது.
ரைட் ரைட்
இது ஒரு பட்டன் ஒன்று இருக்குது, இதை அமர்த்தி விட்டால் இந்த கதிரை கால் அப்படியே வர முடியாது. இதை சரிச்சு அப்படியே பெட் மாதிரி படுத்துக்கலாம்.
உங்களுக்கு சூப்பர் சோனிக்கின்ற ஒரு ஸ்டாண்ட் ஃபேன், கிரீன் லைஃப்ன்ற ஒரு மின் கேத்தல், சுந்தாவினுடைய ஒரு டபுள் பர்னர் gas cooker இவ்வளவுமே வந்து இலவசமாக கிடைக்குது. இதுன்ற விலை வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதுக்கு வந்து கொம்பரசருக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் பலாலி வீதி உரும்புராயில் அமைந்துள்ள North Power electrical and electronic ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இதே வீதியில் இவருடைய இன்னும் ஒரு கிளை ஒன்று நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தளபாடங்களுக்குன்னு சொல்லி எலக்ட்ரிக்கல் பொருட்கள் சொல்லி விசேஷமாக இதே வீதியில் இன்னும் ஒரு பத் இருபது மீட்டர் தள்ளி இன்னொரு கிளை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா நேற்று மூணு தினம் திறக்கப்பட்ட North Power furniture and electronics. இங்கே பார்த்தீங்கன்னா திறப்பு விழா சலுகையாக ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிங்கன்னா இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்ன விலை, என்னென்ன ஆஃபர் இருக்குது எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காலைக்கு போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா North Power வந்து ஏற்கனவே உரும்புராயில் அதில் இருக்குது. இருபது மீட்டர் பக்கத்துலேயே இன்னொன்று திறந்துக்கிங்க. என்னத்துக்காண்டி என்ன இதில்?
இது அங்கே வந்து எலக்ட்ரிக்கல் சாமான்கள் இருக்கிறபடியால் அதை சில சாமான்கள் எங்களை கஸ்டமர் நுகர்வோர் வந்து கேட்டு விட்டுருவாங்க, ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் போடுறடியாண்டு. அப்போ நாங்கள் பார்த்தோம், அவையில் திருப்தியை நாங்கள் நிவர்த்தி செய்யறதுக்காண்டி நாங்கள் ஃபர்னிச்சர் ஐட்டத்தை வேறு செப்பரேட்டாக போட்டுக்கிறோம்.
ம்
நாங்கள் நேற்று தான் திறந்த நாங்கள் கடை. நேற்று திறந்த உடனே எங்களுக்கு நேற்று முன்னே தான் திறந்த நாங்கள்.
நைட்டு மூணு தினமா?
அந்த ரெண்டு நாளும் நல்ல அமோக வரவேற்பு கிடைச்சது எங்களுக்கு.
ரைட்,
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய ஆரம்ப ஆதரவால் தான் நான் எனக்கு இந்த ஒரு இது கிடைச்சிருக்கு. அதற்கு நான் மிக்க நம்பியை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நன்றி அண்ணா. பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
ஆமாம்,
அப்போ ரெண்டுக்கும் என்ன நீங்கள் பிராண்டட் அப்படிங்கிறீங்களா? அப்படி
அங்கே வந்து லைட்டிங் சிஸ்டம், அதாவது அங்கே வந்து எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள் அங்கே விற்கிறோம்.
ரைட்
இங்கே வந்து எலக்ட்ரானிக்கலும் அண்ட் ஃபர்னிச்சர்.
ரைட்
இது வந்து இங்கே இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க பிராண்டட் சாமான் தான். நாங்கள் லோக்கல் ஐட்டங்கள் ஒன்றும் விற்கிறோம். தம்ரோ, பியஸ்டா, அதே மாதிரி இங்கே இனோவெக்ஸ், இங்கே சிங்கர், பன பனசோனிக், சாம்சங் எல்லாம் பிராண்டட் சாமான் தான் விற்கிறோம்.
ஆ அப்படி பிராண்டட்.
கேன்பிக்ஸ்
அங்கே வந்து விலை குறைவாக பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து நல்ல பிராண்டான சாமான் இருக்கு.
இங்கே விலை கூட, அங்கே இருக்கிறது விலை குறைவு.
ஆ
இங்கே வந்து பிராண்டடாக விற்கிறபடியாக நாங்கள் விலை கூட இருக்கோம். வேறு பிஎஸ் அந்த கதிரை இருக்குது, உங்களோட நில்கமல்ன்ற கதிரை இருக்குது. நில்கமல் கதிரை எல்லாம் சரியாக கேள்வி இருக்குது.
நேற்று முன்தினம் தான் இந்த கடை திறக்கப்பட்டது. திறப்புலா சலுகை ஏதாவது போட்டிருக்கீங்களா?
ஓ ஆமாம் ஆமாம், நிறைய போட்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நாங்கள்
சரி, அப்படி திறப்புலா சலுகையாக என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம்.
சரி.
ஓகேண்ணா, திறப்புலா சலுகையாக என்ன போட்டிருக்கீங்க?
இது அதாவது கேன்பேக்ஸ் டூ இயர்ஸ் வாரண்டி, அதாவது நெல்சன் கம்பெனின்ற இது வந்து முப்பதாயிரம் டூ இயர்ஸ் வாரண்டி, நல்ல ஹை குவாலிட்டி tv.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு tv.
இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு tv க்கு இருக்க நாங்கள் இந்த நாலு ஐட்டம் ஃப்ரீயாக தருவோம்.
இந்த நாலு ஐட்டமும் இது வேண்டிய இலவசமாக கிடைக்குது.
ஆ தருவோம். ஆமாம் ஆமாம்
பார்த்தீங்கன்னா சூப்பர் சோனிக்கின்ற ஒரு ஸ்டாண்ட் ஃபேன், அதே மாதிரி சுண்டாவனுடைய ஒரு டபுள் பர்னர் gas cooker, அதே மாதிரி கிரீன் லைஃப்ன்ற ஒரு மின் கேத்தல், அதாவது ஒன் பாயிண்ட் எயிட் லிட்டர், அதே மாதிரி சின்ன ஒரு போர்ட்டபிள் ஸ்பீக்கர்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் கேட்டு ம் ஆ இவ்வளோ ஐம்பதாயிரம் ரூபா.
இவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த கேன்வாக்ஸினுடைய முப்பத்தி ரெண்டு இன்ச்சு tv வேணா உங்களுக்கு இலவசமாக கிடைக்குது. இந்த பெறுமதி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஆ ஐம்பதாயிரம் டோட்டல் மொத்தம் மொத்தம் பண்ணுறோம்.
வேணா இந்த இவ்வளோ பொருட்கள், அதாவது ரெண்டு நாலு ஐந்து பொருட்கள் உங்களுக்கு கிடைக்குது. உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லாமே, அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லாமே கிடைக்குது. ஹை ரேஞ்சின்ற ஒரு fridge இருக்குது பாருங்க, டபுள் டோர் fridge உண்டு. இது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பெறுமதியான இந்த fridge வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பர் சோனிக்கின்ற ஒரு ஸ்டாண்ட் ஃபேன், கிரீன் லைஃப்ன்ற ஒரு மின் கேத்தல், சுந்தாவினுடைய ஒரு டபுள் பர்னர் gas cooker இவ்வளவுமே வந்து இலவசமாக கிடைக்குது. இதுன்ற விலை வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதுக்கு வந்து கம்ப்ரஸருக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இதை பாருங்க, இது வந்து ஒரு டபுள் டோர் டோர் fridge வந்து ஹை ரே. இந்த ஃப்ரிட்ஜை பாவம் முடிக்கண்டு அங்கே மேலே வந்து ஒரு அளவான ஃப்ரீசர் இருக்குது. அது மாதிரி கீழே கூலிங் நிறைய அடுக்கள் இருக்குது. அந்த வெஜிடபிள் ரே அது இது எல்லாமே இருக்குது. ஓகே, ரொம்ப நல்ல இதாகவே காணப்படுது பாருங்க. ஹை ரே. இது பார்த்தீங்கன்னா நிக்கமல்ன்ற நல்ல பிராண்டான கதிரை. பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கதிரையிலே நிக்கமலுக்கு நல்ல பேர் இருக்குது. அப்படி நிக்கமல்ன்ற பிராண்டான கதிரை இது. இதுன்ற விலை வந்து ஐயாயிரத்தி நூறுரூவா ஒன்றுன்ற விலை. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வீதம் வந்து இதில் விலை கழிவு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான கதிரை உண்டு பாருங்க, நல்ல பிளாஸ்டிக் கதிரை ஸ்ட்ரென்த்தான கதிரை உண்டு. இந்த கதிரை வந்து நீங்கள் ஆறு வேணுங்கண்டா இந்த சீப்பை ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா புத்தம் புதிதாக திறக்கப்பட்ட நார்த் பவருடைய ஃபர்னிச்சர் செக்ஷன் பாருங்க. அப்படின்னு சொல்லி அழகான சோஃபா செட்லாம் இருக்குது. அதாவது த்ரீ ஒன் ஒன் அப்படி எல்லா சைஸ்லையுமே சோஃபா இருக்குது. அது மாதிரி நிறைய அலுமாரிகள், tv ஸ்டாண்ட், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. நாங்கள் ஒன்றா பார்ப்போம். இல்லை பாருங்க, ஒரு த்ரீ டோர் கபர்ட் இருக்குது பாருங்க. ஒரு அழகான three door cupboard, three door cupboard. இந்த விலை வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதில் ஒரு பிராண்ட், தம்மோட பிராண்ட். இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ட்ரிபிள் டோர் அலுமாரி இருக்குது. இது இந்த விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அது வந்து ட்ரிபிள் டோர். இது உண்டு, இது உண்டு. இப்படி இப்படி ஓப்பன் பண்ணலாம். ட்ரிபிள் டோர் பாருங்க, போதிய அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நிறைய தட்டுகளும் இருக்குது. உங்களோட உடுப்புகள் எல்லாம் மடித்து வடிவம் அயன் பண்ணி வைக்கக்கூடியதாக இருக்கும்.
டபுள் டோர் அது மாதிரி இருக்குது. இது வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ம் பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு அயன் பண்ண உடுப்புகளை கசங்காமல் இதில் ஹேங் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இப்படி மடித்து வைக்கக்கூடிய மாதிரியும் ஒரு இடம் இருக்குது. ஒரு அலுமாரி, லாச்சி எல்லாமே இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். நல்ல ஒரு பூட். அடுத்த இதில் ஒரு டபுள் டோர் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கலரில் இருக்குது. தம் ரவுண்டு. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா. அதே மாதிரி தான் இடம் காட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உடுப்பில் வந்து கசங்காமல் அயன் பண்ணபடி ஹேங்கரில் போடக்கூடிய மாதிரி இடமும் மற்ற நம்மளை மடிச்சு வைக்கிற இடங்களும் இருக்குது. அதோட இன்னொரு லாச்சியும் இருக்குது. லொக் பண்ணி வைக்கிறதுக்கு லாச்சியும் இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா. இன்னும் ஒன்று சின்ன நார்மலாக வந்து சின்ன ஒன்று இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அப்புறம் மூணு தாட்டு இருக்குது, இப்படி இருக்குது. அதோட உங்களோட சின்ன பிள்ளைகள் வந்து ஓடமாக இருந்து படிக்காமல் ஓடி தீரணுமா, அவள் இன்ட்ரெஸ்டாக இருந்த இடத்த படிக்கணுமா, அவளுக்காகவே சின்ன ஒரு ஸ்டடி டேபிள் இருக்குது பாருங்கள். அழகான ஒரு நல்ல சின்ன பிள்ளை கேட்ட கலர்லேயே சிவப்பு நில வர்ணங்களை இப்படி எல்லா கலர்லேயும் இருக்குது. ஒரு சின்ன பிள்ளை ஸ்டடி டேபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி பாக்ஸில் கிடைக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இப்படி உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்த மாதிரி சின்ன பிள்ளைக்கு அழகான இதெல்லாம் கிடைச்சோன்னு இருக்கு. ஆப்பிள் ஜூனியர் ஸ்டடி செட்னு சொல்லி இந்த இது கிடைச்சோன்னு இருக்கு. நிக்காமல் நல்ல ஒரு பிராண்ட் இல்லை.
இது வந்து ஒரு ஸ்பெஷல் வந்து நல்ல சாஃப்ட்னஸ், ஃப்ரீயாக சாஃப்ட்னஸ், சும்மா சும்மா நல்ல அந்த மாதிரி சாஃப்ட்னஸ் வந்து இப்போ இதோட ப்ளஸ் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பட்டன் ஒன்று இருக்குது. இதை அமர்த்தி விட்டால் இந்த கதிரை கால் அப்படியே வர முடியாது. இதை சரிச்சு அப்படியே பெட் மாதிரி படுத்துக்கலாம்.
ரைட் ரைட் ஐயா பண்ணலாம் அப்படியே.
இது வந்து எழுபத்தொள்ளாயிரம் ரூபா ப்ரைஸ். இதில் உங்களுக்கு ப பத்து விதம் அடிச்சுனா தருவோம் உங்களுக்கு.
சரி ரைட்.
சரிதானே?
அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை டிவி ஸ்டாண்ட்லாம் இருக்குது. என்ன இல்லை?
இது வந்து இருக்குது. இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கண்ணாடி இதில் எல்லாம் கிடக்கக்கூடியா இருக்குது. அதில் வந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் தருவோம் உங்களுக்கு.
ரைட்.
மற்ற
அப்படி என்னோட மேலே வச்சுட்டு பாருங்க. இது வந்து பதினெட்டு தொள்ளாயிரம் என்ன.
ஆ ஆ
இது வந்து நல்ல ஒரு பூஃபர் எல்லாம் ஆடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது ஓ டிஸ்கவுண்ட் இருக்குது, பத்து வீதம் டிஸ்கவுண்ட் இருக்கா?
இப்படி ரெண்டு இதுவும் வரும், லாச்சியும் வர மாதிரி, கபட்டு வர மாதிரி. இது வந்து உங்களோட பூஃபர்லாம் மேலே அந்த சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் அடிச்சு நீங்களே செட் பண்ணலாம்.
ம்
பதினெட்டு தொள்ளாயிரம். இதில் பார்த்தீங்கன்னா அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் என்ன. அதில் ஒரு மிரர் வருது.
ஆ முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆனால் முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரம் என்ன
ஓ அதுக்கு வந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள என்ன ஒரு சின்ன மிரர் வருது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உங்களோட மேக்கப் சாமான வைக்கக்கூடிய மாதிரி இடம் இருக்குது. பொதுவாக கேர்ள்ஸ் வந்து மேக்கப் பண்ணுறதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நிறைய டைம் கட்டுறீங்க, டைம் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு மேக்கப் சாமான இதுக்குள்ளே வைக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி முன்னுக்கும் லாட்ஜ் இருக்குது. அதை விட இன்னொன்று இருக்குது பாருங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரம் ரூபா. இதுக்கும் அப்படி வேணாம் டோர் இருக்கும்.
ஆ இது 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 டோர்
ஓகே கீழே ஒரு டோர் இருக்கு, ஒரு லாட்ஜ் இருக்குது.
பரந்த பரந்த கண்ணாடி
பரந்த இதாக இருக்குது. கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அகலம் கூடவே இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்ரஸ் இருக்குது. இது வந்து டபுள் ஆனா
டபுள் சிங்கிள்.
எல்லாமே இருக்குண்ணே.
இது வந்து இந்த இந்த மெட்ரஸ் இருக்குது பன்னிராயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரைட். எத்தனை எத்தனை லேயர் அது?
அது வந்து இப்போ three layer.
Three layer. Okay okay. அதாவது பெட் கூலுக்கும் இருக்குது, வெக்கைக்கும் இருக்குது
கூலா கூழுக்கும் குத்துக்கும் நடத்துறதுக்கும் நார்மலாக இருக்கும்.
இருக்குது.
மற்றது இது பன்னிராயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த ப்ரைஸ். இதை உனக்கு பார்த்து டிஸ்கவுண்ட் தருவோம்னா.
Right right. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபீஸ் சேர், அதாவது ரோலிங் சேர், ஒரு கூடுதலாக பிசியில் கம்ப்யூட்டர் எல்லாம் கூடுதலாக வந்து மணிக்கணக்காக வேலை செய்கிறேன்டா உங்களுக்கு வந்து நார்மல் கதிரில் இருந்தால் முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாம் இருக்கும். நம்மளால் நிறைய நேரம் இருக்கலாது. இப்படி ஒரு இதுன்னு சொல்ல உங்களுக்கு கம்ப்யூட்டர் மேசையிலேருந்து வடிவ அழகாக வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஆஃபீஸ் சேர் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ரோலிங் சேரோட விலை வந்து பதினெட்டாயிரம் ரூபா. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை குறைவாக கதிரை இல்லையான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் கதிரை இருக்குது. பார்த்தீங்கன்னா கிங் ஸ்டார்ன்ற பிராண்டில் ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த கதிரை கிடைச்சிட்டு இருக்கு. பியஸ்டா உண்டு கதிரையில் இருக்குது. இந்த பியஸ்டான்ற கதிரை பார்த்தீங்கன்னா இது இந்த ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா. எல்லாத்துக்குமே ஐந்து வீதம் விலை கழுவி இருக்குது. இதில் பாருங்க, இந்த செட் வந்து இதில் இருக்குது. இந்த ஒன்று விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி ஒரு செட் இருக்குது பாருங்க. இந்த விலை வந்து மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. நல்ல ஒரு செந்தான கதிரை உண்டு. இப்படி நிறைய விதமான கதிரைகள் இங்கே இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே எல்லாத்துக்குமே வந்து ஐந்து வீதம் விலைக்கழிவு கொடுத்துருக்கணும். உங்களுக்கு புதிதாக திறக்கப்பட்ட கடைண்டபடியாக அதில் இங்கே வந்து எல்லா பொருட்களுமே விலை குறைவாகவும் இருக்குது. அதை விட விசேடமான நிறைய ஆஃபரும் போட்டிருக்கணும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் டாப் லோடர் வாஷிங் மிஷின் இருக்குது. இது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து ஒன்று பதினஞ்சு தொள்ளாயிரம் எங்கள்கிட்ட.
ஆ
ஆனால் கொம்பையில் வந்து ஒன்று முப்பத்தொம்பது தொள்ளாயிரம்.
ஆ
நாங்கள் ஒன்று பதினஞ்சு தொள்ளாயிரம் போடுறோம். அதில் அடிஷனலாக ஒரு டிஸ்கவுண்ட் தருவோம். சரிதானே?
ஆ ஓகே ஓகே
ஒரு ஃபைவ் தௌசண்ட் கழிப்போமா மேலதிகமாக.
சரி ஓகே.
மறு இதில் ஒரு ப்ளஸ் பண்ணி பார்ப்போம்.
ஆ ஆ
இது பதினஞ்சு கிலோ. மறுபடியும் இப்போ நாங்கள் எக்ஸாக்ட் ஒரு அவசரத்துக்கு நாங்கள் டக்குன்னு போ மறந்து விட்டு போனோம்னா அப்படி போனோம்னா தானாகவே ஸ்லோவாகவே நின்று.
ஆ தானே ஸ்லோவாகவே ரைட் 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 ரைட்டு.
சரிதானே? அப்போ பயப்பட நாங்கள் மறந்தாலும் அது தானாகவே நிற்கும். மற்ற எல்லாம் எல்லாம் டச் முறை எல்லாம் எல்லாம் நல்ல ஆப்ஷன் இருக்குது.
நிறைய ஆப்ஷன் எல்லாம் வேணும்.
குயிக் மற்றது துணிகள் வந்து குயிக்காக வாஷ் பண்ணும்.
ஓகே ஓகே. ஆ
மற்றது கரண்ட் இழுக்கிற கரண்ட்டும் குறைவு தான்.
ஆ அதாவது டிஜிட்டல் இன்வெர்டர்ண்ணா.
ஓ டிஜிட்டல் இன்வெர்டர் சரியான குறைவு.
இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்டர் வாஷிங் மிஷின் சாம்சங்கில் டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டிண்ணா.
பார்க்கலாம். ஓ இருபது வயசு புரண்டியோ எங்களோட அடுத்த தலைமுறையும் காணும்.
ரைட்டு சரி. நாங்கள் வந்து டாப் லோடர் பார்த்துனாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் லோடர், அதாவது முன்னுக்கு கதவு ஓப்பன் பண்ணுறது வாஷிங் மிஷின் இருக்குது. என்ன விலைண்ணா அது?
இது வந்து ஒன்று எழுபத்தொம்பது அஞ்சூறு. அதுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பார்த்து தருவோம் உங்களுக்கு. நாங்கள் டிஸ்கவுண்ட் கொம்மையில் வந்து ரெண்டு முப்பது ரெண்டு இருபது ரெண்டு முப்பது போகுது.
ஆ ஓகே
இது வந்து அது சிந்தன் பதிமூணு பன்னெண்டு கிலோ வருது.
ரைட் ஓகே. இல்லை
இதோட இன்னும் இனோமிக்ஸ் இருக்குது. இதோட ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்குது. அதாவது இது வந்து எண்பத்தொம்பது தொள்ளாயிரம் கம்பெனி ப்ரைஸ். நாங்கள் போடுறது வந்து அறுபத்தி ஒம்பது தொள்ளாயிரம், சாரி அறுபத்தொம்பது தொள்ளாயிரம் போடுறோம்.
வயால யாரும் இந்த விலைக்கு போட மாட்டாங்க. அதே மாதிரி சிங்கரும் இருக்குது. சிங்கரும் சேம் இதே ப்ரைஸில் தருவோம் உங்களுக்கு.
சரி, இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய tv இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இன்ச்சு tv. இது வந்து QLED.
Q model, Q Q L E D.
ஆ QLED வந்து கன்வெக்ஸ் இந்த பிராண்ட் வந்து என்ன இது?
இது வந்து இது நல்ல ப்ரைஸ் வந்து தருவோம். கம்பெனி ப்ரைஸ் வந்து இது மற்ற கம்பெனியெல்லாம் சரியான விலை கூட. இது வந்து நாலு முப்பது நாலு நாற்பது தான் போகுது மற்ற கம்பெனியில். இது வந்து டூ இயர்ஸ் வாரண்டியோட மூன்று இருபத்தி நாலு தொள்ளாயிரம் போடுவோம். அதை விட ஒரு அடிஷனலாக டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்கள்.
ரைட் ரைட்டா. பாருங்க எந்த பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும் டிவின்னு சொல்லி அதில் ஒரு ஹெச்டி குவாலிட்டியோட க்ளீன் வியூ நிறைய மார்க் பண்ணி பாருங்க. இப்படி எல்லாமே இதுக்கு ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் என்ன, அது மாதிரி dynamic crystal colour three sixty design clean view H D M I போட்டுனோம்.
ஆ
இது வந்து கியூஎல்இடி. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் லைஃப்ன்ற ஒரு கிரைண்டர் இருக்குண்ணே.
ம்
இந்த ஜூஸு தான் மெயினாவா இல்லாட்டி?
ஆமாம் ஆமாம். இது ஜூஸ் ஜூஸ் இருக்கிறதுக்கு.
ஆ ரைட், ஜூஸ் தான் மெயின் தானே.
ஆ இது வந்து சரியான ஹெவி கூட சாமான், சரியான குவாலிட்டி, புரண்டி இந்தியன் இது, மேட் இன் இந்தியன். இங்கே இது அந்த இது மாதிரி அந்த இப்போ மோட்டர் பைக்கில் நாங்கள் அந்த ஆக்சிடென்ட்டை கூட்டுவோமே, அதை கூட்டுற மாதிரி கூட்டி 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 அடி அடிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஆ ரைட்.
அது ஓ எப்படி அடிக்கலாம்.
பழங்கள் கூட இதான்னு சொன்னால்
மற்றது வந்து சுவிட்ச் இல்லை, இது அப்படி மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் இருக்குது தானே, அந்த ஆக்சிலேட்டர் இருக்குது தானே, அதே மாதிரி போய் கூட்ட கூட கூட அடிச்சுட்டே இருக்கும், கூடிக்கொண்டிருக்கும்.
ஆ ஓ ஓ ஓ ரைட் ரைட் ரைட். ஆ
இதில் ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு கிளிப் பண்ணி அனுப்புகிறேன், நீங்கள் அதை போடுங்க. சரியான ஹை குவாலிட்டி, அதாவது கண்ணாடி கிளாஸை போட்டு இதில் உள்ள போட்டு ஏதாச்சும் தூளா தூளா மண் மண் மாதிரி தருவோம்.
ஆ ஆ ஆ
அப்படி சரியான பிளேட் வந்து சரியான வலு இறுக்கமான பிளேட், பலமான பிளேட்.
ரைட் ரைட்டா. பண்ணி வரும்.
ஓ இது வந்து நாங்கள் இந்த கம்பெனி ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. நான் அடிச்சுனா கூட பத்து டிஸ்கவுண்ட்டும் தருவோம் நாங்கள்.
Okay okay
சரிதானே, ஒன் இயர் வாரண்டியோட.
ஓகே.
இது அம்ரோ கம்பெனி இனோவேக்ஸ்னு சொல்லி இப்போ இப்போ வார கம்பெனிகளுக்கு இனோவேக்ஸ் வந்து இப்போ சரியாக நம்பர் ஒன் கம்பெனி லெவலில் போய் கொண்டு சாமான் கூட தரும். மற்ற கம்பெனி வந்து அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் தான் வாரண்டி.
ஓகே
ஆனால் இவங்க ஃப்ரிட்ஜில் வந்து டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க.
Right right right
ten years warranty, வேறு போர்ட் வாரண்டி டூ இயர்ஸ் தர்றாங்க. இது வந்து இன்வெர்டர் மாடல். இங்கே இன்வெர்டர் மாடல் வந்து இன்வெர்டர் டெக்னாலஜி.
ஆ ஆ
அந்த காரணம் வந்து நம்ம நீங்கள் எவ்வளவு கரண்டை யூஸ் பண்ணாலும் அது தனக்கேற்ற மாதிரி தான் இருக்கும், கூட இழுக்காது.
இருக்கா? ஓகே ஓகே.
அதனால் கரண்ட் பில் வந்து உங்களுக்கு சரியான குறைவு.
எத்தனை நாளைக்கு? ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் ஓடும்?
இது வந்து தசம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரும் போகும்.
ஆ இந்த பாருங்க, உள்ள ஒரு நல்ல ஒரு ரூம் ஷேட்டர் மாதிரி கீழே நார்மல் கூல் இருக்கு.
இது வந்து இது வந்து தண்ணிகள் இப்போ வந்தால் தண்ணியை போய் எடுத்து விட்டு உள்ளியாக ஊற்றலாம். இங்கே இன்வெர்டர் மாடல்லாம் தண்ணி எடுத்து ஊற்றலாம், தண்ணி வராது.
ஆ ஆ ஓகே ஓகே
சேஃப்டிக்கு வச்சிருக்கு. இது லோக் லோக் மாடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
சரி,
இதுன்ற விலை என்ன?
இது வந்து இன்வெர்டர் மாடல் எண்பத்தொம்பது தொள்ளாயிரம் பொறுத்தெல்லாம் அதுக்கு சின்ன கிஃப்ட் பண்ணி தருவோம் நாங்களா.
ரைட். இது எத்தனை கிலோ, எத்தனை லிட்டர்?
இது வந்து நூற்றி எண்பது லிட்டர்.
ரைட். அதே மாதிரி அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது இன்னொரு இனோவேக்ஸின்ட்ட.
இது வந்து இனோவேக்ஸ் வந்து டென் இயர்ஸ் வந்து இதுவும் இன்வெர்டர் மாடல் தான்.
ஆ ஓகே.
இது சிசி, இது சட்டப்படி சாமான்.
ஆ
இதோட ப்ளஸ் பாயிண்ட் ஆகும் டிஜிட்டல் இன்வெர்டர்னு சொல்லி டெக்னாலஜி.
ஆ ஆ
இதாவது நீங்கள் இப்போ இறைச்சிக்கு கூட கரண்ட் வேணும், மீனுக்கு கூட கரண்ட் வேணும், ஆனால் மரக்கறிக்கு கொஞ்சம் வேணும்.
ஆ ம்
ஆனால் இது வந்து அப்படின்னா இறைச்சியும் மீன் மரக்கறியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டூ யூனிட் ரெண்டு யூனிட் தான் போய் கொண்டே இருக்கும். ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்ப்போம்.
ம்
இறைச்சிக்குன்னா இறைச்சிக்கு ஏற்ற யூனிட் போகும், மரக்கறிக்குன்னா மரக்கறிக்கு யூனிட் போகும்.
ம்
அதனால் எல்லாம் தான் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கும். கரண்டும் குறை, சரியான குறைவு.
அதுக்கேற்ற மாதிரி பாவிக்கும் என்ன?
ஓ, அதுக்கு தான் பயம். பட்டது உங்களுக்கு க மாத கரண்ட் பில் வந்து உங்களுக்கு சரியாக குறைவாக முடியும்.
ம்
அப்போ உங்களுக்கு எவ்வளோ வடிவம் நீட்டாக இருக்குது, லுத்தாலாக இருக்குது, முட்டையில் இருக்குது, எல்லாம் சரி, நல்ல ஸ்பேஸ் இருக்குது பாருங்க.
ம் இதாங்க அந்த வெஜிடபிள் ரே இருக்குது, புதா புரிம்பா ஒவ்வொன்றுமே இதுக்கு.
அந்த ஐஸ் கட்டி வைக்கிறதுக்கெல்லாம் கிடக்கு. ஓ, மேலே நாலு சைடில் இந்த கூலிங் டோர் வரும், இதுலேயும் எக்ஸ்ட்ரா வரும்.
ம் எக் ரே அது எல்லாமே இருக்குது. ம் ம் ஆ ஆ அதுக்கேற்ற மாதிரி அது மாதிரி சிக்கனும் வெஜிடபிளும் அதுக்கேற்ற மாதிரி தான் கூழ் வரும்.
இதுதான் இந்த ப்ளஸ் பாயிண்ட். எல்லாம் எல்லாம் மேனுவலும் இருக்குது, டிஜிட்டல் இருக்குது, கூட்டி குறைக்கலாம்.
சரி சரி
குயிக் ஏர் ஃப்ளோ டாக்டர்னு இதாக கூட ஆயிருமா.
சரி சரி சரி.
இது ஒரிஜினல், நல்ல ஒரிஜினல் ஸ்டீல் வந்து இது வந்து உங்களுக்கு விலை அடிச்சிருக்கு வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆ ஆமாம்.
அதை விட உங்களுக்கு பத்து வீத டிஸ்கவுண்ட்டும் தருவோம்.
கூடுதலாக வந்து நிறைய பேர் பட்டர்ஃப்ளை நான் விரும்புகிறா கூட. சௌபாகியம் எப்படி பிராண்ட்?
ஆனால் நீங்கள் எங்கேயும் கேட்டுப்பா, சௌபாக்கியம் வந்து பெட் கிரைண்டர், எலக்ட்ரிக் ஐட்டங்கள், ஹோம் அந்த ஹோம் ஐட்டங்கள் வந்து சௌபாக்கியா பெஸ்ட். பட்டர்ஃப்ளை வந்து இருந்தது, அதை விட பெஸ்ட் குவாலிட்டி சௌபாக்கியா.
Right right. ஆ ஆ ரைட் ரைட். ஆ ஓகே.
அதில் வந்து வேறு வேறு முறைகளுக்கு காட்டுறேன் உங்களுக்கு காட்டுறேன்னா. ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் கூட, விலை கொஞ்சம் கூட, ஆனால் தரம் தரம் நீங்கள் நம்பி பாவிக்கலாமா?
இதுலேயே வேறு ஆ ஆ ஓகே ஓகே. ரைட். அது சைனாஸ் இல்லைண்ணே?
ஓ, இது ஒரு ஐட்டம் இருக்குது.
ம்
இது பெட் கிரைண்டர் உண்டு.
ம்
இது வந்து பெட் கிரைண்டர் வந்து உலகில் கல் இருக்குது, கருங்கல் இருக்குது, அதில் தான் மிஷின் அடிக்கிறது. உங்களுக்கு உளுந்து அரைக்கிறதுக்கு, தேங்காய் தருவதுக்கு, வேறு வேறு தேவைகளுக்கெல்லாம் நல்ல தரமான சாமான். அது சௌபாக்கியம் தான். பெட் கிரைண்டருக்கு பெஸ்ட் வந்து ச சௌபாக்கியம் தான்.
ஆ ஆ ரைட்
அது பேர் போன இடம் இந்தியன் சாமான், அது ஒரிஜினல் இந்தியன் சாமான்.
ஓகே சரி
உரண்டி வந்து இதுக்கு டூ இயர்ஸ் உரண்டி இருக்குது.
ரைட்டு.
எல்லா எலக்ட்ரிக் சாமான்களும் டூ இயர்ஸ் உரண்டி இருக்குது சௌபாக்கியம் மட்டும்.
கடை தேவை கடை தேவைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் என்ன?
ஓ இல்லை, அதாவது க பிஸ்னஸ்களுக்கு, மற்றது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் இது ஒன்றே காணும். உங்களுக்கு தேங்காய் தரத்துக்கு எல்லாத்துக்கும் இதே காணும்.
இல்லை உண்டு. ரைட் ரைட்டு. மேலே பார்த்தீங்கன்னா சவுகை கிரைண்டரா?
ஆ கிரைண்டர் இருக்குது, ஃபுட்களி தட்டு இதெல்லாம் இருக்குது. நேற்று முழுக்க இதுதான் சௌபாக்கியம் தான் கேட்டு கேட்டு வாங்கினவங்க.
ஆ ஓகே ஓகே.
ஆ வந்து இந்த முப்பர் இருக்குது. இது அந்த புது முறையில் வந்து உங்களுக்கு துணி துணியாக இருக்குது, தண்ணியில் உறிஞ்சிற மாதிரி தண்ணி வந்துருக்கு. இது ஒருக்கா மொ மொப் பண்ணி விட்டால் தண்ணி ஃபுல்லாக மடிச்சு வரும். அது நல்ல நல்ல குவாலிட்டி துணி, சொப் துணி வந்து இது வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ம்
இதுக்கு உங்களுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம், டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தருவோம்.
ம்
என்னென்னா இது வந்து ஃபெதர் ஃபெதர் என்ற கம்பெனியில் வந்து பிராண்டட்.
நல்ல பிராண்டட்டானே?
அந்த வேறு கம்பெனியில் வந்து லோக்கல் சாமான் இருக்குது, அது இருக்குது இல்லை. இங்கே வந்து ஒன்லி பிராண்டட் சாமான் தான் விற்கிறோம் நாங்கள். வேறு ஒரு சாமான் லோக்கல் சாமானும் விற்கிறது இல்லை.
ரைட்டு ஓகே
அதாவது முப்பர்லேருந்து தும்பிக்கல்லேருந்து வேறு எல்லாத்துலேருந்து பிராண்டட் சாமான் தான் விற்கிறோம்னா.
சரி. இதில் பார்த்தீங்கன்னா மேஜிக் மொப்பன்னு சொல்லி புதிய ஒரு ஐட்டம் வந்திருக்கு.
நீங்கள் பார்த்துருப்பீர்கள், அதாவது முகநூலில் இதை அட்டை போட்டு காட்டுவாங்க. விலை வந்து அவங்க மூவாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படி ப்ரைஸ் போடுறாங்க. ஆனால் எங்களோட விலை வந்து என்ன விலை அடிச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. அதை விட பத்து வீதம் டிஸ்கவுண்ட்டும் தருவோம். இந்த சிஸ்டத்தை பாருங்க. இங்கே தண்ணியை இப்போ இப்படி வந்து தண்ணியை எடுத்து தண்ணியை எடுத்து இப்போ இதில் வச்சுட்டு மொப்பண்ணிலாம் உறிஞ்சி போட்டு அப்புறம் திருப்பி இதில் போட்டுட்டு இதில் போட்டுட்டு நாங்கள் இப்படி இப்படி அமர்த்த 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 தானாக பிடிஞ்சு கொண்டு இருக்கும் பாருங்க.
ஆ ஆ ஆ சுத்து. ஓகே ஓகே கிட்ட
இது வந்து இல்ல இல்லத்தரசிகளுக்கு வந்து ஒரு சரியாக வரப்பிரசா வரப்பிரசாதமாக இருக்கும். எங்களுக்கு போய் கஷ்டப்பட்டு புளிய தேவையில்லை, தானாகவே புளிஞ்சு காட்டும்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. என்ன விலை இது?
ஆமாங்க. இது வந்து ஆன்லைனில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் போடுறாங்க. நாங்கள் போடுறோம் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. மீதியாக பத்து டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்களா.
ரைட் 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 நல்லா இருக்கு. ஓகே. இதில் பாருங்க, மேலே ஆடுங்க மேலே. இதில் பாருங்க, நிறைய சாமான்கள் வந்து போய் வந்து நேற்று முன்தினம் முடிஞ்சின திறக்கப்பட்ட கடை விட இன்னும் ஃபுல்லாக அடிக்க முடியல, நிறைய இதில் இருக்கு.
நேற்று ஃபுல்லாக அடக்கி எல்லாம் சாக பிடிச்சது.
இப்படி இங்கே வந்து எல்லா இதுவுமே விலை குறைவாக தரமான பொருட்கள் கிடைச்சுன்றது. என்ன
உங்களுக்கு உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ள வேணும்னு சொன்னால் உடனடியாக நான் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வைங்க. அந்த நம்பருக்கு எந்த வேணும் உடனே தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இங்கிருந்து உங்களுக்கு சாமானை டெலிவரி செய்கிறோம்.
ரைட்டு.
எங்களோட வாகனத்திலே நாங்கள் டெலிவரி செய்கிறோம். எங்களோட நம்பரை நோட் பண்ணி வைங்க. சைபர் ஏழு சைபர் அஞ்சூற்றி அஞ்சு நாலு தரம் ஆறு. அதாவது சைபர் ஏழு சைபர் ஐநூற்றி ஐந்து ஆறு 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 ஆறு. இன்னொரு நம்பர் இருக்குது, land phone number no two one triple two five six ஒன் ஒன், அதாவது சைபர் இருபத்தொன்று ரெண்டு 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 ஐம்பத்தாறு பதினொன்று. இந்த நம்பர் ரெண்டு நம்பரை நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான சாமான்களை உடனடியாக நீங்கள் ஃபோன் பண்ணி கழிச்சு நாங்கள் உடனடியாக விலைன்னு சொல்லி நாங்கள் வாங்கினதை டெலிவரி பண்ணோம். டெலிவரி பண்ண காசை நீங்கள் பே பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் காசு அட்வான்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். மேலதிகமாக உங்களோட நம்பர், அதே நம்பரை உங்களுக்கு தேவைன்னா no triple seven nine one double seven four eight இந்த நம்பர், அதாவது சைபர் எழுபத்தேழு சைபர் எழுநூற்றி எழுபத்தேழு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தேழு நாற்பத்தெட்டு.
right. நீங்கள் டிவிக்கு ஒரு பிக் ஆஃபர் போடுறீங்க, அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருட்கள்.
ஆமாம்,
அதை பார்த்துட்டு போன முறை வெளி மாவட்டங்கள் இருந்து ஆட்கள் கேட்டேன்.
நிச்சயம் வந்து.
அப்போ வெளி மாவட்டங்களில் கேட்டால் நீங்கள் அங்கே அனுப்பக்கூடியா இருக்குமா?
ஓ, வெளி மாவட்டங்களுக்கு அனுப்புறதுக்கு இந்த ஒஃபர் ஐட்டங்கள் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் அனுப்புவோம். நாங்கள் சின்ன ஒரு சார்ஜ் பண்ணுவோம். தூர இடங்கள்லாம் சார்ஜ் பண்ணுவோம்.
அப்போ இந்த ஆஃபர் வந்து யாழ் மாவட்டத்துக்குள்ளான்னு செய்வீங்க டெலிவரி free delivery
ஆமாம் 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 அப்படி இல்லை இல்லை, அதாவது உரும்புராய தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்கள் இப்போ ஃப்ரீயாக செய்வோம். மற்றபடி தூரம் வந்து சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு மீட்டர் கிலோமீட்டர் தௌசண்ட் ருபீஸுக்கு ஆட் பண்ணி பார்ப்போம்.
யாழ்ப்பாணத்துக்கு வேணால் அப்போ இந்த இந்த ஆஃபர் சம
ஆக மேக்ஸிமம் டூ தௌசண்ட் வரைக்கும் ஆட் பண்ணுவோம், அவ்வளோதான். அதுக்கு மிஞ்சி போகாது.
சரி சரி. இந்த கடை வந்து எத்தனை மணி நேரத்துல திறந்துருப்பீங்க?
நாங்கள் காலமே எட்டு எட்டு முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் திறப்போம். நாங்கள் ஃபுல் டைம், அதாவது கிழமை நாட்கள் எல்லா எல்லா நாளும் திறந்திருப்போம்.
சனி ஞாயிறும். ஓகே ஓகே அண்ணா, நன்றி, சந்திப்போம்.
நன்றி.
ஓகே சரி சரி.